அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் ஒரு சில சிலைகள் வைக்கிறதன் மூலமாக நம்ம வீட்டினுடைய பிரச்சனைகள் வெகுவாக குறையும். அது என்னென்ன சிலைகள், எந்த சிலைகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வீட்டில் வந்துட்டு நான் ஒரு 7 சிலை சொல்ல போகிறேன். இந்த 7 சிலைகளை வீட்டில் வைக்கிறதுனால என்ன பலன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். முதலில் பார்த்தீங்கன்னா ஓடும் குதிரையினுடைய சிலை. அதாவது இந்த மாதிரி சிலைகள் பித்தளையில் வாங்கி வைக்கலாம், இல்லை உங்களால் சிலையாக வைக்க முடியல அப்படின்னா படங்களாக வாங்கி வைக்கலாம். உங்கள் வீட்டின் சுவற்றில் மாட்டி வைக்கலாம். இந்த சிலையை பித்தளையில் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. வெள்ளி உலோகத்திலும் கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம். இப்போ இந்த ஓடும் குதிரையின் சிலையை வைக்கிறதுனால மகிழ்ச்சி, செழிப்பு, வீட்டில் குதூகலம், அதாவது வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளியினுடைய சிலைகள். இந்த கிளியினுடைய சிலைகளை வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால வீட்டில் உள்ள குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க. அவங்க அறிவு வந்து நல்லா வளரும். அதாவது அவங்களுக்கு அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டிலும் அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கிளி வீட்டில் வைக்கிறதுனால ஒரு மன அமைதி கிடைக்கும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கிளி சிலையை நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் வைக்க வேண்டும். அது வந்து வீட்டில் வந்து பெரிய சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் பசு, தாய் கன்றோடு இருக்கக்கூடிய அந்த சிலையை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா, அதாவது கோமாதாவின் சிலையை வாங்கி வச்சிங்க அப்படின்னா வீட்டில் வந்து தனம் தானியம் இந்த மாதிரி செல்வ நிலைக்கு, தனதானிய செல்வ நிலைக்கு கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் வராது. இந்த சிலைகள்லாம் நீங்கள் வச்ச உடனே பலன் எதிர்பார்க்க கூடாது. இந்த சிலை வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா அதனுடைய வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் வந்து பரவ ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் இந்த நல்ல ஒரு சம்பவம், எண்ணங்கள் எல்லாமே வீட்டில் வந்து பரவும். இந்த மாதிரி தாய் பசுவினுடைய சிலையை வீட்டில் வைக்கிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. பிரச்சனைகள் பெரும் அளவு குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணபதியினுடைய சிலை. இந்த கணபதியின் சிலையை நீங்கள் வீட்டில் வைக்கிறதுனால வாஸ்து குறை, உங்கள் வீட்டில் ஏதாவது உங்களுக்கும் தெரியாமல் வாஸ்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கும் தெரியாமல் ஏதாவது வாஸ்து குறை இருந்துச்சு அப்படின்னா இந்த கணபதி சிலையை வைக்கிறது மூலமாக அந்த வாஸ்து குறையும் மறையும். கணபதியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் மங்களங்கள் பெருகும். அதாவது சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமையினுடைய சிலை. ஆமையினுடைய சிலை வீட்டில் வாஸ்து குறைக்காகவும் வைக்கிறாங்க. அதே மாதிரி ஆமையினுடைய சிலை வைக்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆமை சிலையை வடக்கு பகுதியில் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா பெருமளவு துன்பங்கள் குறையும். உங்களுக்கு மன ரீதியான துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக குறையும் என்பது ஐதீகம். அடுத்து யானை சிலை. இந்த யானை சிலையை நீங்கள் வீட்டில் வைக்கிறது மூலமாக உங்களுக்கு யானைக்கு எப்படி தும்பிக்கை இருக்கிறதோ அதே மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை பெருமளவு உயரும். ஒரு சிலர்லாம் எந்த ஒரு செயலை செய்வதற்கும் ரொம்ப தயங்குவாங்க, அவங்களுக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள் யானை சிலையை வீட்டில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே நிறைய தன்னம்பிக்கை ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். செல்வம், செழுமை, இந்த மாதிரி நிறையா செல்வங்கள் உங்களை வந்து சேரும். பணவசியம் ஏற்படும். யானை சிலையை வீட்டில் வைக்கிறதுனால பணவசியம் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய இந்த சிலைகள் எல்லாமே ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிக்கணும். ஒரு அடிக்கு மேலே வாங்குறது நல்லது கிடையாது. ஒரு அடிக்கு கம்மியாக நீங்கள் வாங்கிக்கணும். அடுத்து மீன் சிலை. மீன் சிலையை வீட்டில் வைக்கிறது மிகவுமே புண்ணியமாக கருதப்படுகிறது. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது கோவில் குளங்களில் பார்த்தீங்கன்னா மீன்கள் நிறையா இருக்கும். இந்த மீன்களுக்கு உணவு கொடுக்கும்போது நம்ம பாவங்கள் பெருமளவு குறையும். அதே மாதிரி மீன் சிலையை அதே அளவு புண்ணியம் மீன் சிலையை வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன், நல்ல அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீடு முழுவதும் பரவும். அந்த மீனிடம் இருந்து நேர்மறை அலைகள் உங்களை வந்து சேரும். புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் உள்ள பிரச்சனைகள் பெருமளவு குறையும். இந்த சிலைகள்லாம் கண்டிப்பாக உங்களால் எந்தெந்த சிலை வாங்கி வைக்க முடியுமோ கண்டிப்பாக வைங்க. இல்லை எல்லா சிலையுமே கண்டிப்பாக வைக்கலாம். அந்த சிலைகள் அனைத்தும் தெற்கு பகுதியில் இல்லாமல் வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் வச்சிங்க அப்படின்னா அதனுடைய நேர்மறை வைப்ரேஷன் இன்னும் நிறைய கிடைக்கும். உங்கள் வீட்டு ஹாலில் கூட நீங்கள் ஒரு ஷோகேஸ் பண்ணி இந்த சிலைகள்லாம் வைக்கலாம். இந்த சிலைகள் வைக்கிறதுனால உண்மையாகவே நிறைய நன்மைகள் ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கமெண்டில் கேளுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நம்ம இறைமொழி சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் எல்லாமே இருக்குது, அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.